அமைச்சர் பொன்முடியின் மேல்முறையீடு வழக்கில் மிகப்பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்னன்னா, அமைச்சர் பொன்முடியின் வழக்கில் என்னதான் தீர்ப்பு வரப்போகிறது, அடுத்த கட்டமாக அமைச்சர் பொன்முடி அவர்கள் திமுகவில் நீடிப்பாரா இல்லை முழுவதுமாக திமுகவிலிருந்து ஓரம் கட்டப்படுவாரா என்பதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதனைத் தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலினுடன் அனைத்து அமைச்சர்களும் வந்து ஆலோசனை கூட்டம் நடத்தியதாகவும், அதனைத் தொடர்ந்து இப்போ அமைச்சர் பொன்முடி அவர்களை எப்படி இந்த வழக்கிலிருந்து வெளியே கொண்டு வருவது, அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் பொன்முடி அவர்களை எப்படி இதிலிருந்து தப்பிக்க வைப்பது என்பதை தீவிரமாக ஆலோசனை செய்ததாகவும், அதனைத் தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ரகசியமாக பல திட்டங்களை தீட்டி வருவதாகவும் தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ அது என்னன்றது முழுமையாக நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். அமைச்சர் பொன்முடி அவர்கள் தற்பொழுது ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட போகும் நிலையில் இருக்காரு. அதனைத் தொடர்ந்து ஒரு 30 நாட்கள் உயர்நீதிமன்றம் அவருக்கு கொடுத்திருக்க அவகாசத்தின் அடிப்படையில் உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் மேல்முறையீடு பண்ணி உங்களால் முடிஞ்சால் உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை என நீங்கள் தீர்ப்பு வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் அதிரடியாக ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு. அதனைத் தொடர்ந்து அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட 30 நாட்களில் கிட்டத்தட்ட 10 நாட்கள் முடிந்து விட்டது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர் பொன்முடி அவர்கள் எப்படி இந்த வழக்கிலிருந்து தப்பிக்க போறாரு, எப்படி வெளியே வரப்போறாரு என்பதே மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. அதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து நீங்கள் வந்து அவசர வழக்காக எடுத்து இந்த வழக்கை வந்து தீர்ப்பு வந்து கொடுக்கணும் அப்படின்னு அமைச்சர் அவருடைய வழக்கறிஞர் வந்து இளங்கோ அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் உச்சநீதிமன்றம் வந்து தற்பொழுது அதில் லைனில் இருக்கக்கூடிய மற்ற வழக்குகளை விசாரிக்கிறதே டைம் இல்லை. ஸோ அதனால் உங்களுடைய வழக்கை அவசர வழக்காக எடுத்து விசாரிக்க முடியாது என உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் தரமடியாக சரவடியாக சொல்லிட்டாரு. அதனைத் தொடர்ந்து எப்படி இதிலிருந்து வெளியே வரப்போகிறாருன்னு தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதனைத் தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன செய்வது என்ன பண்ணுவதுன்னே ஒரு புரியாமல் இருந்துட்டு இருக்காரு. அதனைத் தொடர்ந்து இப்போ அமைச்சர் பொன்முடியின் வழக்கு கூடிய விரைவில் விசாரணைக்கு வரப்போவதாக தகவல் கிடைச்சிருக்கு. அதனைத் தொடர்ந்து பொன்முடியின் வழக்கில் விசாரணை நடத்தப்படும் பொழுது கண்டிப்பாக பொன்முடி அவர்கள் மிகப்பெரிய அளவு வந்து இது பண்ண தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. இப்போதைக்கு அவருக்கு வந்து இலாக்காக்கு இல்லாத அமைச்சராக இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஒருவேளை வந்து அவர் நிரூபிக்கவில்லை என்றால் திமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து பதவிகளும் எம்பி எம்எல்ஏ மட்டும் எல்லா இதிலிருந்து அமைச்சர் பொன்முடி அவர்கள் விடுவிப்பதற்கான அனைத்து நடவடிக்கையும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எடுத்தே ஆகணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அவர் நிரூபிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக அடுத்த உயர்கல்வித்துறை அமைச்சராக வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே இருப்பார். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, எப்படி வெளியே வர போகிறாங்க என்பதுதான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டாக இருக்குது மக்களே. அமைச்சர் பொன்முடி அவர்கள் அவரும் எவ்வளவோ பண்ணிட்டார். இதே மாதிரி வேலூர் நீதிமன்றத்தில் நடைபெற்ற விசாரணையில் வந்து பொய்யான முறையில் சாட்சிகளை வந்து நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு அதன் மூலியமாக அவர் வந்து விடுதலை வாங்கியதே மிகப்பெரிய ஒரு இழப்பாக இப்போ புரிஞ்சிருக்காரோ. அதை தொடர்ந்து உச்சநீதிமன்றத்திலும் இப்படி பண்ணாருன்னா கண்டிப்பாக அவருடைய தண்டனையும் சரி அவருடைய இதுவும் சரி குறைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. கண்டிப்பாக அவர் வந்து முழு தண்டனையும் பெற்றே ஆக வேண்டும் என உச்சநீதிமன்றம் பரபரப்பாக தீர்ப்பு கொடுத்துருவாங்க. இனிமேல் எப்படி பொன்முடி அவர்கள் இதிலிருந்து தப்பிக்க போறாரு, எப்படி வெளியே வர போறாரு என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அவருடைய வழக்கு கூடிய விரைவில் விசாரணைக்கு வரப்போகிறது. இந்த வழக்கிலிருந்து எப்படி அமைச்சர் பொன்முடி அவர்கள் தப்பிக்க போறாரு, அவருடைய வழக்கறிஞர் இளங்கோ அவர்கள் எப்படி இதை வந்து சமாளிக்க போறாரு, உச்சநீதிமன்றத்தில் எப்படி வாதாட போறாரு, அமைச்சர் பொன்முடி அவர்களை எப்படி காப்பாற்ற போறாரு என்பதை பற்றி நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போது வரைக்குமே திமுகவில் இந்த பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு. எப்படி பொன்முடி அவர்களை வெளியே கொண்டு வருவது என்பதே அடுத்த கட்ட ஒரு தீவிர ஆலோசனையாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கு மக்களே. தற்பொழுது அமைச்சர் பொன்முடியின் வழக்கில் உச்சநீதிமன்றம் பரபரப்பான ஒரு தீர்ப்பு கூடிய விரைவில் குடிக்க போறாங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.